ஹாய் உறவுகளே, எல்லோருக்கும் காலை வணக்கம். இப்போ வந்து Vijaya family live Vijaya family என்ன செய்ய போகிறேன்னா, நான்வெஜ் கிடையாது. நம்ம வீட்டில் ஒரு பங்காளி மூத்தார் ஒருத்தர் இறந்துட்டாரு. வெஜ்ஜு தான் செய்ய போகிறேன். தீபாவளிலாம் உங்களுக்கு எப்படி போச்சு சொல்லுங்கள். போன தீபாவளி வந்து முன்னாடி போட்டேன் நான் லாங் வீடியோ, அடுத்தது இப்போ தான் போடுறேன். அதனால் தீபாவளிலாம் எப்படி போச்சு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதம் வேகுது. வெண்டைக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறேன். அப்புறம் வந்து புடலங்காய் கூட்டு, முருங்கைக்கீரை பொரியல், வத்தல் வறுக்க போகிறேன்ப்பா. அவ்வளோதான் நம்மளோட மெனு இன்னைக்கு வந்து சமையல். வாங்க பார்க்கலாம், செய்யலாம், ஆரம்பிக்கலாம். நம்ம இப்போ ஆரம்பிக்கலாம். அவர்களே, இப்போ வந்து கடலப்பருப்பு சாதம் வடிச்சுட்டு வெந்துடுச்சு சாதம். கடலப்பருப்பு ஊற வச்சு அதில் வந்து புடலங்காயை போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் போட்டுக்கலாம்ப்பா. ஒரே ஒரு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம். தக்காளி தாளிக்கிறதுக்கு இந்த வெங்காயம் வச்சுக்கலாமா. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. தேவையான அளவு மஞ்சத்தூள். சூப்பராக இருக்குது. இதுலேயே சாதம் கூட சாப்பிட்டுக்கலாம், வேணுன்றவங்க சாதம் சாப்பிட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கம்மியாக திட்டமாக ஒரு மிளகாத்தூள் போகிறோம், அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கூட இல்லை, அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சீரக பொடி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். சீரக பொடி போட்டிங்கன்னா கூட்டு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். பெருங்காயம் போட்டுக்கலாம். கடலப்பருப்புன்றதுனால நல்லா பெருங்காயம் நல்லா தாராளமாக போடுங்க. தேவையான அளவு உப்பு எல்லாம் கலந்து விட்டுக்கலாம்ப்பா இதெல்லாம். ஆனால் ஆல்ரெடி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் வந்து கடலப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். ஆமாம், கடலப்பருப்பு ஊற வச்சு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டாச்சு. கேஸ் பற்ற வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் அவ்வளோதான்ப்பா. இப்போ இது பற்ற வச்சுக்கலாம். இதில் பூண்டு போட மறந்துட்டேன். கொஞ்சோண்டு பூண்டு, ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கலாம். எல்லாம் போட்டால் பூண்டு போட மறந்துட்டேன். ஓகே, இப்போ வந்து கேஸ் பற்ற வச்சுக்கலாம்ப்பா. எண்ணெய் ஊற்றி கார குழம்புக்கு தேவையானது தெரியுதா? ம், காரக்குழம்பு என்னங்க பண்ணுறது, எங்களுக்கு வந்து புரட்டாசி போயிட்டு புரட்டாசி முடிஞ்சு என்ன எங்களுக்கு ஒன்றுன்னா போன வருஷமும் இப்படிதான் புரட்டாசி முடிகிற சமயத்துல தான் வந்து யாராவது இறந்துடுறாங்க. எங்களால செய்ய முடியல. நாங்கள் என்னதான் பண்றது சொல்லுங்க. நான்வெஜ் சாப்பிடாம ஒரு மாதிரி இருக்கு உடம்பே. சரி, ஏதோ கொஞ்சமா சாப்பிடலாம். நம்ம வந்து அதிகமா சாப்பிடலாம் கூட ஏதோ கொஞ்சமாவது சாப்பிடுவோம். அதுவும் இல்லாம அவ இப்போ வந்து இறந்து போயிட்டு லைனா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பங்காளி மூத்தார் இறந்துட்டாரு, நாங்க சாப்பிடாம விட்டோம். அதுக்கப்புறம் எங்களோட சொந்த மூத்தார் இறந்துட்டாரு, அப்போ விட்டாச்சு. இப்போ அடுத்தது எவ்வளோ பேர் பாருங்க, கரெக்டா லைனா எங்க நாங்க ஒரு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா கடுகு போட்டுக்கலாம்ப்பா, வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். காரக்குழம்புக்கு வெண்டைக்காய் காரக்குழம்பு ஒரு மாசம் ஒரு வருஷத்துல ஒரு மூணு மாசம் சாப்பிடாம இருக்கும். பூண்டு நசுக்கி வச்சிருக்கேன், கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் காரக்குழம்புக்கு முதல்ல வந்து நான் இது போட்டேன் பார்த்தீங்க. இது நம்ம கூட்டுக்கு என்னென்ன போட்டேனோ போட்டேன் பார்த்தீங்க. அந்த மாதிரி ஒரு வருஷத்துல ஒரு ஆறு நாள் வந்து நாங்கள் ஆறு நாளா ஒரு மூணு மாசக்கிட்ட வந்து சாப்பிடாம இருப்போம்னு நினைக்கிறேன். பொட்டாசியோட சேர்த்தா என்ன பண்றது, என்னடா இது தெரியுமோ இந்த மாதிரி என்னதோ ஒண்ணு. வெங்காயம் வதங்கிட்டோம்பா, வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட். அது என்ன பண்றது, அவரு வந்து சாப்பிடவே மாட்டேன்றாரு. சரிங்க, எப்படியா ஒரு முட்டையாவது சாப்பிடலாம், அது நான்வெஜ் இல்லைன்றாங்கன்னு சொன்னாலும் அதெல்லாம் கிடையவே கிடையாது, சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால சரி வெஜ்ஜே செஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். அவருக்கு மட்டும் நம்ம நம்ம அவர் சாப்பிடாம பையன் வேற கேட்கறான், நான் வெளியே சாப்பிட்டுக்குப்பான்னு சொல்லிட்டேன் பையனை. வேற ஒன்றும் நம்ம என்ன பண்றது, முடியல. வீட்டுல செய்யல. கரெக்டா ஒன்றரை மாசம் ஆகுதுங்க புரட்டாசி முள்ள உங்களுக்கே தெரியும், நான் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாயிடுச்சு சமைச்சு நான். அவ்வளோதான். இது கூட்டு வெந்துடுச்சு, விசில் வந்துருச்சுன்னு வச்சுங்களா. அது விசில் போன பிறகு தாளிச்சிடலாம். இது குழம்பு வச்சுட்டோம், முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிட்டோம்னா வத்தல் வறுத்துக்கலாம். அந்த கூட்டு தாளிக்கிறப்போ வத்தல் வறுத்துடலாம், அவ்வளோதான். அதுலேயே முருங்கைக்கீரை பொரிச்சிக்கலாம். அப்படிதான் வதங்கிட்ட தக்காளி. இப்போ வந்து தக்காளி வதங்கிடுச்சுப்பா, தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் வந்து வெண்டைக்காய் போட்டுக்கலாம். தெரியுது தானே, தெரியுது தெரியுது.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த வெண்டைக்காய் வதங்கிட்டு எல்லாமே எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் வெண்டைக்காய் வதங்கிட்டோம். கொஞ்சோண்டு முழு பூண்டு போட்டு வறுத்துக்கலாம்ப்பா வெண்டைக்காய் காரக்குழம்புல. கொஞ்சமாக முழு பூண்டு, ஏன்னா நசுக்கி போட்டேன். இப்போ அந்த வெண்டைக்காய் வதங்குறப்போ முழு பூண்டு போட்டு வதக்கலாம். நல்லா இருக்கணுங்க. அந்த பூண்டு சேர்த்துக்கணுன்னாவே நல்லது தான்ப்பா. இன்னும் கொஞ்சம் வதங்கணும் வெண்டைக்காய். அந்த பூண்டு வதங்கிட்டு அதுக்குள்ளே பருப்பு விசில் வருது. இப்போ நம்ம வந்து இதுக்கு மஞ்சாத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். கூட்டு கூட்டு விசில் வருது பருப்புன்ற வதங்கிடுச்சுப்பா. இப்போ வந்து திட்டமாக மிளகாத்தூள், வீட்டில் அரைத்த மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், அவ்வளோதான்ப்பா. மஞ்சத்தூள் வேலை முடிஞ்சிச்சு. மிளகாத்தூளும் முடிஞ்சிடுது, எடுத்து வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாகவே இருக்குது, அப்புறம் வேணா கூட போட்டுக்கலாம். உப்பு எங்கேயும் சொம்பு வச்சுட்டேங்க, சொம்பு தேவை கிடைக்கவில்லை. என்னடா ம் ஏன்னா அது தீஞ்சிடும், அதுக்குள்ளே தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான்ப்பா வெண்டைக்காய் புளி குழம்பு அவ்வளோதான் சூப்பர். அவ்வளோ கொதிச்சிச்சுனாக்கா புளியில் ஓட்டு, புளி ரொம்ப ஊற்றக்கூடாது வெண்டைக்காய் கார குழம்புக்கு. அவ்வளோதான், கொஞ்சமாக தான் வைக்கிறேன். வச்சு வச்சுலாம் தூக்கி ஊற்ற முடியாது. சாம்பார் கொஞ்சம் இருக்குது, அதனால் பையன் கூட்டு தான் சாப்பிடுவான். பையன் வந்து கூட்டு தான் சாப்பிடுவார் அவர். அவர் கார குழம்பு பிடிக்காது. அதனால் அதுக்கு மூடி போட்டுக்கலாம். அது கொதிக்கிறதுக்கு மூடி போட்டுக்கலாம். அப்படிதான் கொதிக்கிட்டோம். இது விசில் வந்து வந்ததுன்னா நிறுத்திட்டு கீரை பொரிச்சிக்கலாம். அவ்வளோதான். விசில் ஒரு நாலஞ்சு விசில் வந்துச்சுப்பா, அவ்வளோதான். வெந்துட்டுதான் இறக்கிடலாம். இறக்கிட்டு வத்தல் வறுத்துக்கலாம். அப்பளமும் வத்தலும் பொரிச்சுக்கலாம்ப்பா. பொரிச்சுட்டு அப்படியே அதுலேயே முருங்கைக்கீரை பொரிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சுன்னா பொரிச்சுட்டு கீரை அலசி வச்சுட்டேன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு எடுத்த ஸ்டா ஸ்டார்டிங்லேயே முதல்ல கீரை அலசி வச்சிட்டேன். ஏன்னா தண்ணி அவரு சொ சொதன்னு இருக்கும் அதில், அதெல்லாம் அலசி வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு அப்பளம் பொரிச்சிக்கலாம், அப்புறமா வத்தல் வறுத்துக்கலாம். என் பையன் வத்தல் தான் சாப்பிடுவான், அவர் அப்பளம் சாப்பிடுவார். பரவாயில்ல, அஞ்சு அப்பளம் இருக்குது, நாலு அப்பளம் இருக்குது. அவருக்கு அப்பளம் வச்சுட்டு நானும் பையனும் வத்தல் சாப்பிடுவோம். அஞ்சு அப்பளம் இருக்குது, காலி ஆயிடுச்சு, வாங்கின்னு வரணும். எல்லாம் ஒன்று ஒன்றா காலி ஆகுது. அது எப்படி தான் ஒரு இருக்கும் இருக்கும்னு பார்க்குறோம், ஏதாவது ஒன்று காலி ஆகிட்டே தான் இருக்குது வீட்டில். ஒரு பொருள் ஆச்சுன்னா இன்னொரு பொருள். அது பொரிச்சின்னு காட்டுறேன். அவ்வளோதான், அப்பளமும் வத்தலும் பொரிச்சாச்சு. போகிறோம், புரிஞ்சுதா? எல்லாம் இருக்குது பதார்த்தம்லாம். இதெல்லாம் கூட கொஞ்சம் கேட்பாங்கன்ட்டு சரி பொரிச்சு பொரிச்சிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் காயுது, மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். இது கீரை பொரியலுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டேன். ஐயோ, அது வத்தல் விட்டோம். அவ்வளோதான். ரெண்டு காய் மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். நம்பு போயிடுச்சு, எல்லாம் நம்பு போச்சு. வெயில் அடிக்குது, எல்லாம் எல்லாமே நம்பு போச்சு. டப்பு டப்பு வந்து பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், இது பூண்டு வெங்காயம் எல்லாமே ரெண்டுமே இருக்குது, போட்டுக்கலாம். தீஞ்சிடும், இன்னும் கொஞ்ச நேரம் விட்டோம்னா தீஞ்சிடும். அதுக்கு வேர்க்கடலை தூள் பண்ணிட்டேன் கீரைக்கு. எங்கள் வீட்டுக்காரருக்கு முருங்கைக்கீரை பொரியலுன்னா அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிடுவார். ஆமாம், முருங்கைக்கீரை பொரியல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஈஸி முருங்கைக்கீரை பொரியல் ஈஸியாக பொரிக்கலாங்க. இதை பார்த்துக்கோங்க, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டேன், கடல கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப வதங்கக்கூடாது வெங்காயம். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ கீரை இருக்கோ அதுக்கு தகுந்த உப்பு, அவ்வளோதான். ஏன்னா இவ்வளோதான் இருக்குது, பார்த்து போட்டுக்கோங்க உப்பு. அவ்வளோதான் உப்பு. தண்ணி கொதிக்குது, அப்படியே கீரையை போட்டுடலாம். அது ரவணாய் தான் கொதிக்கும், அவ்வளோதான். ரொம்ப வைக்கக்கூடாது தண்ணி. தண்ணி கொதிக்குது பாருங்கள், தெரியும். கீரையை போட்டுக்கலாம். உடனே வதங்கணும், ஏன்னா இளங்கீரை தான் இது. உடனே வதங்கணும். ஸ்லோ பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போ ஊற்றி அப்படியே உள்ளே போயிடுச்சு பாருங்க. கீரை அவ்வளோ கீரை போட்டேன், அவ்வளோதான், உள்ளே போயிடுச்சு பாருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இதுவாகட்டும்பா. புளி கரைச்சி ஊற்றிக்கலாம் குழம்புல. குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருக்கேன். தேவையான அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். வெண்டைக்காய் கார குழம்பு கொஞ்சம் லைட்டாக தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. ஏன்னா புளி ரொம்ப ஊற்றினோம்னா நல்லா இருக்காது. அதனால் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க புளி. வெஜ்ஜு சாப்பிட்றவங்க செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான்வெஜ் எல்லாரும் செய்வீங்க, இருந்தாலும் என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டில் வெஜ்ஜு இது ஒரு கா ஒரு நேரத்துக்கு உதவுது இல்லை நம்மளுக்கு. அவ்வளோதான்ப்பா, ரொம்ப ஊற்றக்கூடாது புளி. அவ்வளோதான் முடிஞ்சுது அது வேலை. இவ்வளோ கொதிச்சிச்சுனாக்கா போட்டுடலாம். கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன், ரொம்ப வைக்கல, கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். இது நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா இதுவாகணும். இளங்கீரை தான் வெந்துடும், அவ்வளோதான். பச்சை பச்சையெல்லாம் இருக்குது. இது இன்னும் இது இன்னும் விசில் போகல, கொஞ்ச நேரம். இப்போ வந்து கீரைக்கு வந்து வேர்க்கடலை போட்டுக்கலாம்ப்பா. தூள் பண்ண வேர்க்கடலை வெந்துச்சு, தூள் பண்ண வேர்க்கடலை போட்டுக்கலாம்.
அவ்வளோதான்ப்பா, இது வேலை முடிஞ்சிச்சு. காரக்குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தாளிச்சிட்டோம்னா வேலை ஓவர். அப்புறம் பொரிச்சிட்டேன். மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுங்க இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு, அதுவும் இருக்குது. வேணா கையை ஊற்றிக்கிட்டோம், அவ்வளோதான். ஆஃப் பண்ணி கீரை முடிஞ்சது வேலை, அவ்வளோதான். இது ரெடி. அவ்வளோதான்ப்பா, விசில் போயிடுச்சு. கூட்டுக்கு விசில் போயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு வெங்காயம் போட்டேன்பா. அதை காட்டவே இல்லை, ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு நான் மாட்டுன்னு போட்டேன். இதை பாருங்க, கடலப்பருப்பும் இதுவும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதை கொட்டி கொஞ்ச நேரம் இது கார குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம்ப்பா. அது ஸ்லோவாக வச்சேன் பாருங்க, அப்படி எண்ணெய் மேலே வந்துச்சு, அவ்வளோதான். சூப்பராக இருக்கு பாருங்க. ஆமாம், இருட்டில் தெரிய மாட்டேங்குது இது. எண்ணெய் மேலே வந்துச்சு, அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். காரக்குழம்பு ரெடி, கீரை பொரியல் ரெடி, அப்பளம் பொரிச்சாச்சு பார்த்தீங்க. இப்போ இதுவும் அவ்வளோதான். இப்போ இதை கொட்டிக்கலாம், அவ்வளோதான்ப்பா. இது என்ன, இது வாங்கி வாங்கின்னு இருக்குது. அவ்வளோதான், நம்ம வேலையை முடிஞ்சது. ஸ்லோவாக கொஞ்ச நேரம் இருக்கட்டும், அவ்வளோதான். ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சேன், பார்த்துட்டு திட்டாதீங்க. ஆமாம், நான்வெஜ் செய்கிறப்ப வெஜ்ஜு சமையல போட்டான்னு திட்டாதீங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது சாதம் வடித்து எடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளோதான்ப்பா, சாதம் வடிச்சாச்சு. அதை வடிச்சு நிமித்தி எடுத்துன்னு வந்துட்டேன், அவ்வளோதான். வாங்க, எங்கள் வீட்டில் வந்து சாம்பார், சி சாம்பார்ன்ற பாருங்க, வெண்டைக்காய் காரக்குழம்பு, புடலங்காய் கூட்டு, அப்பளம், முருங்கைக்கீரை பொரியல். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்கப்பா உறவுகளே.
இது வந்து நான் ஏதோ நான்வெஜ் செய்கிறவங்க செஞ்சுக்கோங்க, வெஜ்ஜு செய்கிறவங்க வந்து இதை பார்த்து செய்யுங்க. நான் தப்பாக செஞ்சிருந்தாலும் சா இது நல்லா செஞ்சிருந்தாலுமே நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை நாங்கள் இப்படி செய்ய மாட்டோம் இப்படி செய்யணும்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்டே வர மாட்டேங்குது. லாங் வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கப்பா. உறவுகளே, கமெண்ட் வர்றதுனால இது லைக் கூட ஓரளவுக்கு லைக் கூட போடுறீங்க, அது கூட கம்மியாக தான் போடுறீங்க. க எல்லாரும் போடுறது இல்லை, பார்க்குற அனைவரும். இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் உங்களை, நான் கட்டாயப்படுத்தலை, உங்கள் விருப்பம் அது. உங்களை நீங்கள் போட்டிங்கன்னா தான் நான் வாட்ச் அவர் வ வரும் எனக்கு. அப்புறம் வந்து மானிட்டேஷன் வாங்க முடியும். அதனால் உறவுகளே, நீங்கள் பார்க்குறவங்க அனைவரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? அவ்வளோதான், முடிச்சுக்கிறேன் நான். இந்த வீடியோ முடிஞ்சு போச்சு, இதாக பண்ணிக்கலாம். அவ்வளோதான்ப்பா. எங்கள் வீட்டில் நீங்கள் சாதம், வெண்டைக்காய் காரக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், புடலங்காய் கூட்டு, அப்பளம், அவ்வளோதான்ப்பா. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. பாய்.